இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் திருவசனம். சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய திருவசனத்தை கவனித்தீர்களென்றால் அதில் ஒரு சென்டென்ஸ் ரைமிங்காக வருகின்றது. அது என்னவென்றால், தம் உடலில் நம் பாவங்களை இயேசு சுமந்தாராம். இப்படி யாராவது நமக்காக செய்ய முடியுமா? ஒரு தலைவலி, ஜொரம் நம் உடலில் வந்தால் கூட நாம் தான் அனுபவித்து ஆக வேண்டும். பிறர், நம் குடும்பத்தார், பெற்றோர், கணவர், மனைவி, பிள்ளைகள் வேண்டுமானால் நம்மை பார்த்து கொள்ளலாம், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிச் செல்லலாம், சமைத்து தரலாம், அவர்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம், அவ்வளவுதான். ஆனால் நாம் தான் அதை, அந்த நோயை அனுபவித்து ஆக வேண்டும். அதை ஏற்று கொஞ்ச நாள் அவஸ்தைப்பட்டு பின்பு மெல்ல மெல்ல தேறி வருவோம், அப்படித்தானே? ஆனால் இந்த உலகில் ஒரே ஒருவர் மட்டும் தன்னுடைய பரிசுத்தமான பாவமில்லாத உடலை நாம் செய்த பாவங்களுக்காக கையளித்தார். அவர்தான் நம் இயேசு. சிலுவை மரத்திற்கு தன்னையே ஒப்புவித்தார். எவ்வளவு பெரிய அன்பு, ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற அன்பு நம் இயேசுவின் அன்பு. ஏன் அப்படி செய்தார் இயேசு? நாம் செய்த பாவங்களிலிருந்து நம்மை மீட்க, நீதியுள்ள வாழ்க்கை நாம் வாழ. இதையேதான் இன்றைய திருவசனமும் நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகின்றது. கேட்போமா? சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை இயேசு சுமந்தார். எதற்காக? நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். நாம் நீதியோடு வாழ்கின்றோமா, அல்லது நீதியை மறந்து பாவங்களோடு வாழ்கின்றோமா? அப்படி நாம் நீதியை மறந்து வாழ்கின்ற வாழ்க்கை, அப்படி நாம் வாழ்ந்தால் இயேசுவின் அன்பிற்கு நாம் பாத்திரமாக முடியுமா? சிந்தித்துப் பாருங்கள்.
நீதி அது ஒழுக்கத்தின் வெளிப்பாடு. மனதில் நீதி இருந்தால் நம் செயலில், சொல்லில், பேச்சில், நடத்தையில், எல்லாவற்றிலும் நம் சிந்தனையிலும் நீதி இருக்கும். நீதியில்லாத வாழ்க்கை வாழ்வதால் நெடுந்தூரம் பயணம் செல்லலாம், வாழ்க்கையில் உயரலாம், பல உயரங்களை எட்டலாம், பணமும் பொருளும் சம்பாதிக்கலாம். ஆனால் இறுதியில் நம் நிலை என்ன? நீதி எனும் பண்பு நீங்கள் பெற்றிருக்காவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கம் இருக்காது. எத்தனை விளக்கங்களை நாம் கூறினாலும் தண்டனை தீர்ப்புக்கு நாம் தப்ப முடியுமா? நீதியுடன் வாழ்ந்தால் எங்கே நிதி நம்மிடம் சேர்கிறது சகோதரி என்று கேட்கிறீர்களா? எல்லாம் அநீதியாய் செயல்படுகிறார்கள். ஆனால் அவர்களிடம்தானே நிதி நன்றாக சேருகின்றது, வாழ்கின்றார்கள் என்று யோசிக்கிறீர்களா என்ற எண்ணம் வருகின்றதா உங்கள் மனதில்? அப்படி நிதியுடன் இருக்கும் அவர்கள் மனதில் உங்கள் மனதில் இருக்கும் அமைதி, சந்தோஷம், நிம்மதி, கண்களை மூடியவுடன் வரும் உறக்கம் அவர்களிடம் இருக்குமா? அவர்கள் மனதில் இருக்குமா? நிச்சயம் இருக்காது. உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்கள் மனதில் அமைதி, சந்தோஷம், குடும்பத்தில் சமாதானம் நிறைவாயிருக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் மகிழும்படியாக எங்களுக்காக நீர் செய்த தியாகங்களுக்கு உபகாரமாக எங்களால் பெரிதாக எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் நீதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அதையே உமக்கு காணிக்கையாக்க அர்ப்பணிக்க நாங்கள் இன்று ஆசைப்படுகின்றோம். துணை செய்யும், நீதியுள்ள வழியிலே எங்களை கைப்பிடித்து நடத்தும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.